அழைத்து கொடுத்து அனுப்பிய அந்த தர்மத்தின் தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்ப வந்து வீட்டுக்கு போயிட்டு தேங்காய் சீனிவாசன் அப்படியே வந்து வீட்டுக்கு போய் பணத்தை எண்ணி பார்த்தா எவ்வளோ இருந்ததுங்க? எண்பது எண்பத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, பதினஞ்சு லட்சம்னா எவ்வளோ மதிப்பு? கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் மதிப்பு. இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தது. அந்த கடனை அடைச்சார். சரி, கடனை அடைச்சி அடைச்சது மட்டும் இல்லாம தேங்காய் சீனிவாசனுக்கும் தலைவருக்கும் என்ன ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மன ரீதியான ஒற்றுமைனா ஒரு நல்ல நண்பராகவும் தேங்காய் சீனிவாசன் வந்தாரு. தலைவரை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து இறக்குறார், டிசம்பர் இருபத்தி நாலு. அதே மாதிரி வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி தேங்காய் சீனிவாசன் இறக்குறாரு. அப்போ தேங்காய் சீனிவாசனுடைய அந்த கடைசி எண்ணம் எந்த வகையிலாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் வந்து அவருடைய இறுதி அந்த வந்து மரியாதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய சொந்தக்காரர் சொன்னப்போ அவங்களும் என்ன பண்ணாங்க, உடல்நிலை சரியில்லை, ஒரு இறக்குற தருவாயில இருக்காரு, எப்படினாலும் வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அவர் இறந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த டிசம்பர் நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு போய் தேங்காய் சீனிவாசனுடைய வீட்டில் அவர் போய் அழுதாரு. அப்படி அழுதது மட்டும் இல்லாம ஒரு மாசம் கழிச்சு டிசம்பர் எண்பது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இறந்தார். அப்போ நவம்பர் டிசம்பர் எந்த அளவுக்கு தேங்காய் சீனிவாசனும் அதே போன்று நம்முடைய இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மன ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஒரு நட்புக்கும் அதே போல பாசத்திற்கு அந்த இணைப்பு இணைப்பு இருந்தால் மட்டுமே தான் அது நடக்கும். அந்த மாதிரி திரைப்படத்துல உலகத்துக்கு வாலிபன் படம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. கருணாநிதி வந்து பெரிய அளவுக்கு சவால் விட்டாரு, இந்த படம் ஓடுமா, நாங்கள் பார்க்குற ஒரு கை படம் நீ ரிலீஸ் பண்ணினா நாங்கள் சேலையை கட்டி பண்ணாரு. யாரு? மதுரையில் இருக்க ஒருத்தர் முத்து. அப்புறம் நம்ம கட்சிக்கு வந்து வச்சுக்கவரு அவரே முத்து. தலைவர் என்ன பண்ணாரு, அப்படியா எங்க கட்சிக்காரர் கூப்பிட்டு வாசல்லேயே சேலை வச்சிருக்கிறேன், அவரே வந்து அந்த படத்தை பார்த்து சேலையை கட்டிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு படம் போஸ்டரெல்லாம் ஒரு படம் ஓடிச்சுன்னா வெற்றி இருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து படம் எடுக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு படம் எடுக்கிறது பணம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா என்னால் முடிஞ்ச நான் பணம் கொடுக்க சொல்லி சுருக்கு பை இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஆயிரத்தி எட்நூறுபா எடுத்து அவங்க கொடுக்குறாங்க.
எவ்வளோ பெரிய அளவுக்கு பாரு அந்த மனசு. அந்த தலைவர் வந்து அதை அப்படியே நெகிழ்ந்து போயிட்டார். நெகிழ்ந்து போயிட்டு இது நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணுறாரு, ஒரு ஆயிரம் ரூபா போட்டு பத்திரமா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நல்லா இருங்கன்னு சொல்லி வாழ்த்து அனுப்புறாரு. எப்படிப்பட்ட தலைவர் இந்த இயக்கத்துக்கு இருக்கார் பாருங்க. அப்படிப்பட்ட இயக்கத்தில் ஒரு தொண்டனா ஒரு உறுப்பினராக அவர் இயக்கத்தில் இருக்கிறதே நான் வந்து என்னை கேட்டாங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் பெருமை எதுன்னு கேட்டால், என்னுடைய வாழ்நாள் பெருமை ஒரே பெருமைனா கடைசி காலம் வரலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன் ஆரம்பித்த இந்த இயக்கத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷம் கடந்துச்சு. படம் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கும் போது எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ துன்புறுத்தல்கள், எவ்வளவோ அடக்குமுறைகள், கருணாநிதி எல்லா விதமான அளவிற்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது கட்சியை வந்து நடத்த விடாம அவ்வளோ தொந்தரவு கொடுத்தாங்க. பூலாவரி சுகுமாரன் அநியாயமாக கொல்லப்பட்டார். அப்புறம் வந்து வத்தலகுண்டு ஆறுமுகம், நம்முடைய தொகுதியில் வந்து தமிழ்வாணன், அதே போல் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து உதயகுமார், இப்படி எல்லாம் அன்னைக்கு வந்து எதிர்த்து வந்து கருணாநிதி எதிர்த்தவர்கள்லாம் வந்து அன்னைக்கு வந்து கொல்லப்பட்டார்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு வெற்றிகரமான இயக்கமாக எழுபத்தி மூன்று ஒரு சரித்திரம் வந்து திண்டுக்கல் தேர்தலில் நின்று தேர்தலில் இடைத்தேர்தலில் திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளியவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ரெண்டாவது இடம் கூட கிடையாது, மூணாவது இடம். ரெண்டாவது இடம் காங்கிரஸ் தான் வந்தது, மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டார். அப்படி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டைலாக் வரும்னா, நான் வந்து எதிரிக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தவன்னா நான் தான் கொடுத்தேன்னு, புரியுதா? அதே மாதிரி திமுகவுக்கு தோல்வியே பரிசு கொடுத்த ஒரு தலைவர் தான் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தோல்வி அறியாதவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பதுல வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க இது ஆட்சியை. அருமையான ஆட்சி பண்ணார். முன்னாடிலாம் சொன்னாங்க ஒன்லைன் சர்வீஸ், பணக்காரங்க மட்டும் பண்ணையாளர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை வந்து அந்த காலத்தில் அனுபவிக்க முடியும். அவங்க வீட்டில் தான் மின்சாரம் இருக்கும், ஏழை எளிய மக்களுக்கு கிடையாது. அந்த ஏழை எளிய மக்களுக்கு கிடையாது என்ற அடிப்படையில் அதை பார்த்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒன் லைட் சர்வீஸ் கொடுத்தாரு. டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கிற டபுள்ஸ் போகலான்னாரு அவர். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். நாம ஒரு ஒருவேளை ஒரு சாப்பாட்டுக்கு சின்ன வயசுல கஷ்டப்பட்டேன், அந்த நிலைமை வந்து தமிழ்நாட்டில் எந்த குழந்தைக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வயிறார உணவுன்ற சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்று இடஒதுக்கீடு, கருணாநிதி என்ன செஞ்சார் இடஒதுக்கீடுக்கு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஐம்பது சதவீதம் ஆக்கினாரு.
பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர்கள், அதே போன்று பழங்குடியினர்கள், இப்படி மிகவும் பின்தங்கிய எல்லாம் சேர்த்து மொத்தம் ஐம்பது பர்சன்ட். கருணாநிதி வந்து என்ன பண்ணாருன்னா ஐம்பதை வந்து முப்பது இருபது ஆக்கினார். பதினெட்டு தனியாக இருக்குது. பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதி திராவிடர்களுக்கும் ஒரு பர்சன்ட் பழங்குடியினருக்கும். ஆனால் அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதமாக கொண்டு வந்து ஒரு சமூக நீதி அப்படின்னா அந்த இருவரும் தலைவர்கள் தமிழ்நாட்டில் தான். ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அவர் அம்மாவுக்கு பிறகு என்ன, அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு. உச்ச நீதிமன்றம் வந்து ஐம்பது சதவீதம் அறுபத்தொம்பது கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. கருணாநிதி என்ன செஞ்சிருப்பாரு, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த மாதிரி மீனவர்கள் வந்து அங்கே வந்து காற்றின் வேகம் காரணமாக போகிறான், ஏதோ வயிற்று பிழைப்பு, அவன் வேணும்னு போகிறதில்ல. புணர்ச்சியில் அதை அப்படியே போட்டாங்க. அதை போட்டுட்டு இப்போ அந்த மின்ட் மாடர்ன் சிட்டி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு வந்து அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வாழைப்பழத்தை நாங்கள் உரிச்சு கொடுத்தா கூட அதை தின்றதுக்கு கூட சோம்பேறிகள்லாம் இவனுக்கு தான், வேறு யாருமே கிடையாது. இன்னைக்கு வெறும் பார்த்தா மூணே விஷயம்தான், வந்துட்டோம், இனிமேல் வரப்போகிறது இல்லை. அதில் எவ்வளோ கொள்ளடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளடிச்சு சூறையாடுறதா ஒரே நோக்கமாக இன்னைக்கு இந்த ஆட்சியுடைய வேலையாக இருக்கும் இல்லையா. நாட்டு மக்களுக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி, சட்ட ஒழுங்கு இது இது பண்ணோம், சட்ட ஒழுங்கு சட் சட்ட ஒழுங்கை காப்பாற்றணும். இன்னைக்கு எந்த எல்லாத்துலேயும் கஞ்சா, எல்லாத்துலேயும் ப்ரௌன் சுகர், எல்லாத்துலேயும் ஹீரோயின், எல்லாத்துலேயும் ட்ரக்ஸு, மெத்தபெட்டமின் எல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. அதை வந்து ஏன் கண்ட்ரோல் பண்ணல? இன்னைக்கு ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களே இன்னைக்கு பார்த்தா அதுக்கு வந்து இன்னைக்கு துணை போகிறாங்கன்னா காவல்துறை என்ன, நான் வந்து காவல்துறை குறை சொல்ல மாட்டேன். காவல்துறை பார்த்தா பெஸ்ட்டு. எங்களோட ஆட்சியில் ஸ்காட்லாண்ட் யார்டாக இருந்தது, மிடுக்காக இருந்தது. இப்போ காலையில் வீட்டில் வந்து போடும்போது அவங்க பொண்டாட்டிட்டு சொல்லுவான், ஏய் அம்மாவுடைய ஆட்சியில் இருக்கோம் இன்றைக்கி, அது கம்பீரமாக இருக்கும் அப்படின்வான். இன்றைக்கி பார்த்தா அவங்க பொண்டாட்டி கேட்குது, போய் எந்த வட்டச்சாட்டை நீ அடி வாங்க போறியோ, எந்த ஒன்றிய சாட்டை நீ போய் திட்டு வாங்க போறியோ, எந்த நடந்தது இல்லை. இங்கேயே அசிங்க அசிங்கமாக ஒரு முன்னாள் கவு இப்போ கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட் இது அவர் இது புருஷன் கா ஜெகதீசனா எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடங்கிட்டார் அவரு.
பொன்மான செம்மல் புரட்சி தலைவர் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த நலத்திட்ட உதவிகள் வழங்கி வழங்கி சிறப்பித்த அனைவருக்கும் ஐம்பத்தி ரெண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதுகாப்பு நல்கிய காவல்துறையினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ, தயவு செய்து நலத்திட்ட உதவிகளை நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். ஆக ஒரு பத்து பேர் ஐந்து பேருக்கு வழங்கிவிட்டு அனைவருக்கும் பகுதி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் வழங்குவார்கள். தாய்மார்கள் முன்னடித்து வர வேண்டாம். ஒரு ஐந்து பேர் பத்து பேருக்கு அவர்கள் வழங்கிவிட்டு மற்றவர்களுக்கு அனைவருக்கும் டோக்கன் உள்ளவர்கள் அனைவருக்கும் வழங்கப்படுவார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து நெருக்கடியை சிக்காதீங்க, நெருக்கடிக்கு வர வேண்டாம் என்று கூட்டத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களுக்கு முதல் வேண்டுகோள், தயவு செய்து யாருமே மேடைக்கு வர வேண்டாம்.
இருவரும் தலைவரும் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதே புரட்சி எம்ஜிஆர், அதே போல புரட்சி தலைவி அம்மா. ஏன்னா புரட்சி தலைவர் தான் என்ன சொன்னாரு, அதாவது பழங்குடியினருக்கும் மற்றவர்களுக்கும் மதிப்பு வந்து இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கு அது முப்பது இருபதா இருந்ததை ஐம்பதாக்குனாங்க. அப்போ ஐம்பது சதவீதமாக வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு அது ஐம்பது சதவீதமாக ஆக்குனது வந்து புரட்சி எம்ஜிஆர் தான் ஃபர்ஸ்ட். அதை தான் கருணாநிதி என்ன பண்ணாரு, ஐம்பது வந்து முப்பது இருபது ஆக்குனாரு. அதாவது இருபது வந்து